ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்களுக்கு நமஸ்காரம். இன்னைக்கு நம்மளோட பதிவுல ஒரு முக்கியமான விரதத்தை பத்தி ஒரு பகிர்வை தெரிஞ்சுக்க போறோம். இது வரைக்கும் பொதுவா மகான்களுக்கும் சன்னியாசிகளுக்கும் ரிஷிகளுக்கும் மட்டுமே பொருந்தும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த விரதம் லௌகிகத்துல இருக்கிற நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் கட்டாயம் அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு விரதம். அப்படி எந்த விரதத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்கோ. லிங்க் ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கோ. இந்துக்களோட முக்கியமான விரதமா கருதப்படுறது சாதுர்மாசிய விரதம். சாதுர்மாசியம் அப்படின்றது நான்கு மாதங்கள் சேர்ந்தது. மகான்கள், சன்னியாசிகள், ரிஷிகள் மட்டுமில்லாம லௌகிகத்துல இருக்கிற நம்ம எல்லாருமே இந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும். இந்த சாதுர்மாசிய விரதத்துக்கு மகத்துவம் ரொம்ப ஜாஸ்தி. ஆடி மாச ஏகாதசியிலிருந்து கார்த்திகை மாசம் ஏகாதசி வரைக்கும் இருக்கிற நாலு மாசங்கள் சாதுர்மாசிய விரதம் கடைபிடிக்கப்படுறது. ஆடி மாச பௌர்ணமிய ஆஷாட பௌர்ணமி இல்லைன்னா வியாச பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நான்கு மாத காலத்துல தேவர்களும் பகவான் மகாவிஷ்ணுவும் யோக நித்திரையில இருக்கும் காலம் அப்படின்னு கருதப்படுறது. இந்த காலகட்டத்துல நாம செய்யக்கூடிய இறை வழிபாடு ரொம்பவுமே அதிகமான பலன்களை தரக்கூடியது. ஒரு குறிப்பிட்ட நேரம் நம்ம ஒதுக்கி தினமும் இந்த சாதுர்மாசியத்துல இந்த நான்கு மாதங்களும் பகவான் நாமாவை சொல்லி நாமஸ்மரணையில ஈடுபடணும். இந்த நான்கு மாதங்கள் மழைக்காலம். இந்த காலத்துல பல ஜீவராசிகளும் தன்னோட இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து வாழ ஆரம்பிக்குமா. அதனால ரிஷிகள், சன்னியாசிகள், ஆச்சாரியார்கள், மகான்கள்லாம் அந்த ஜீவராசிகளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாது அப்படின்றதுக்காக ஆஷாட பௌர்ணமி அன்னைக்கு வியாச பூஜையை ஆரம்பிச்சு வியாச பூஜை பண்ணிட்டு அன்னிலேருந்து நாலு மாசத்துக்கு ஒரே இடத்துல இருந்து இந்த விரதம் அனுஷ்டிப்பாளாம். அதனாலதான் இது சாதுர்மாசிய விரதம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நான்கு மாச காலத்துல சாதுர்மாசிய விரத காலத்துல அவ மகான்கள், ரிஷிகள் எல்லாருமே பூஜைகள், மந்திர ஜபங்கள் இதுலெல்லாம் ஈடுபடுவா. இந்த நாள்ல இவ பண்ணக்கூடிய இந்த மந்திர ஜபங்கள் இந்த லோகத்துக்கு ரொம்ப அதிகமான பல மடங்கு பலனை தரக்கூடியது. இது மட்டும் இல்லாம குறிப்பிட்ட இந்த நான்கு மாத காலமும் அவளுடைய உணவு கட்டுப்பாடுகள்ல சில நிதிமுறைகள், நியமங்கள் இருக்கு. உணவு கட்டுப்பாடுகளோட தான் அவ இந்த விரத முறையும் அனுஷ்டிக்கிறாளாம். அவளோட உணவுல முதல் மாதம் காய்கறி, பழம் இருக்கும். இரண்டாவது மாதம் பால் எடுத்துக்கிறத தவிர்த்துடுவா. மூன்றாவது மாதம் தயிரை தவிர்த்து விடுவா. நான்காவது மாதம் பருப்பு வகைகள் எதுவுமே தன்னோட உணவுல ரிஷிகள் சேர்த்து கொள்ள மாட்டா. ரிஷிகளாகட்டும் மகான்களாகட்டும் யாருமே.
சன்னியாசிகள் மட்டும் இல்லாம லௌகிகத்துல இருக்கிற நம்ம எல்லாருமே இத்தனை மகிமைகள் வாய்ந்த இந்த சாதுர்மாசிய விரதத்தை கண்டிப்பா அனுஷ்டிக்கணும். இந்த சாதுர்மாசிய விரத காலத்துல உபநயனம், கல்யாணம், கும்பாபிஷேகம் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணினா அதற்கு பலன் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுறது. இதுல ஒரு விசேஷமான தகவல் என்ன அப்படின்னா, இந்த சாதுர்மாசிய காலத்துல தான் நம்ம அநேகமா விமர்சையா கொண்டாடுற எல்லா பண்டிகையுமே வந்துடுறது. கோகுலாஷ்டமி, பிள்ளையார் சதுர்த்தி, நவராத்திரி, தீபாவளி, மகாசஷ்டி, கார்த்திகை தீபம் இந்த மாதிரி நம்ம கோலாகலமாக கொண்டாடுற எல்லா பண்டிகையுமே இந்த சாதுர்மாசிய காலத்துல தான் வர்றது. அப்ப இந்த சாதுர்மாசிய விரதம் அப்படின்றது எவ்வளவு விசேஷமானதுன்னு பார்த்தேளா? இது ரிஷிகளுக்கும் மகான்களுக்கும் மட்டும்தான் அப்படின்றது இல்லாம நம்ம எல்லாருமே இது வரைக்கும் விட்டாச்சு, இனிமேவாவது இந்த சாதுர்மாச விரதத்தை அனுஷ்டிச்சு இறைவன் நாமஸ்மரணையிலே இருந்துட்டு பகவானே தியானம் பண்ணிண்டு பகவானோட பரிபூர்ண அனுகிரகத்தை எல்லாருமே கிடைச்சு சுபிக்ஷமா வாழணும்னு பிரார்த்தனை பண்றோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.